அடுத்ததாக பார்த்தால் இந்திரா ஏகாதசி. ஐப்பசி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி இந்திரா ஏகாதசி. இந்திரசேனன் என்று ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுடைய அரண்மனைக்கு ஒரு முறை நாரதர் வந்தார். நாரதர் வந்து சொன்னார், இந்திரா, உன்னுடைய தகப்பனை நான் நரகத்தில் பார்த்தேன். அவர் என்னை பார்த்து சொன்னார், என் மகனிடம் நான் இங்கே மிகவும் துன்பப்படுவதாக சொல்லுங்கள், இந்த துன்பத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லுங்கள், என் மகனிடம் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து என்னை காப்பாற்ற சொல்லுங்கள் என்று சொன்னதாக நாரதர் வந்து இந்திரசேனனிடம் சொன்னான். இந்திரன் உடனே தன்னுடைய தந்தையை காப்பாற்றுவதற்காக கடைபிடித்த ஏகாதசி விரதம்தான் இந்திரா ஏகாதசி என்கிற விரதம். அப்படி என்றால் இந்த விரதம் கடைபிடிப்பதன் மூலம் நம்மை மட்டும் நாம் காப்பாற்ற முடியாது, நம் முன்னோர்களை கூட காப்பாற்றுவதற்காக பயன்படக்கூடிய ஒரு ekadasi viratham என்று சொன்னால் இந்த